சக்தி டிவியின் Shakthi Crown Season two reality நிகழ்ச்சியில் தலவாக்கலையைச் சேர்ந்த கதிரேசன் சஞ்சய் இரண்டாம் இடத்தை பெற்றிருந்தார். தலவாக்கலை ஹாலிவுட் மேற்பிரிவு மக்களால் இவருக்கான வரவேற்பு நிகழ்வு இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தலவாக்கலை நகர மத்தியில் சஞ்சய்க்கு பெரும் வரவேற்பளிக்கப்பட்டது. இதனையடுத்து சஞ்சய் ஊர்வலமாக தலவாக்கலை நகரூடாக ஹாலிவுட் மேற்பிரிவுக்கு அழைத்து செல்லப்பட்டார்.
இவர் குவார்ட்டர் ஃபைனலுக்கு செலக்ட் ஆகினிலிருந்து அவர் வெற்றி வாகை சூடும் வரைக்கும் அயராது பாடுபட்டு அவர் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லார் சார்பாகவும் எமது மக்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ என்னோட வெற்றியை அவங்க எல்லாரும் அவங்களோட வெற்றியாக கொண்டாடுறத பார்க்குறப்ப எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த இடத்துல பெரிய நன்றிகளை சொல் சொல்லிக்கிறேன். இந்த வெற்றி முதல்ல நான் சொன்ன மாதிரி இது என்னோட தனிப்பட்ட வெற்றி இல்லாமல் இது அனைவரோட வெற்றி.
இதேவேளை Shakthi Crown Season two மாபெரும் இறுதிப் போட்டியில் பங்கு பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்த மன்னாரைச் சேர்ந்த ஏ இமானுவலுக்கு இன்று மன்னாரில் வரவேற்பளிக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்களும் மக்களும் இணைந்து ஏ இமானுவேலினை வரவேற்றனர்.
கட்டும் மாலை என் காதலர் கண்டதும் நழுவியதே, வெட்கத்தால் தான் அது வேதனை கண்டதும் விலகியதே. இரத்தத்தாமரை முத்தம் கேட்டிடுவா என் வாழ்வே வா. தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.